அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, T N P S C group two and group ஃபோர்க்குரிய general Tamil, பொது தமிழ்க்குரிய இந்த பாடத்திட்டம், அதாவது சிலபஸ் நம்ம டீகோட் பண்ண போறோம். எப்படி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, எப்படி படிக்கணும், அதாவது how to approach, where to study, எப்படி அணுகுவது, எங்கு படிக்கிறது, எந்த கேள்விகள் எவ்வாறு கேட்கப்படும், எங்கிருந்து எவ்வளவு கேள்விகள் கேட்கப்படும், ஒரு ஜென்ரல் அனாலிட்டிக்கல் சொல்றேன். என்ன அப்படின்னா, பொதுவாக நமக்கு பார்க்குறப்போ தமிழ் இலக்கணம், இலக்கியம், உரைநடைன்னு மூணு பகுதிகள் இருக்கு. இதுல எப்பயுமே எப்படி கேட்பாங்க அப்படின்னா, இதுவரைக்கும் கடைசியா ரெண்டு தேர்வுகளில் கேட்டது பார்க்குறப்போ இலக்கணம் முப்பத்தி ஏழு வினா, இலக்கியம் முப்பத்தாறு வினா, உரைநடை முப்பத்தி வினா, மூணு வினா கிட்ட கேட்டிருக்காங்க. ஸோ எப்பயுமே மூணுக்குமே ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம படிக்கணும். இலக்கியம்க்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே மாதிரி இலக்கணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இப்போ இலக்கணம் அப்படின்னு பார்க்குறப்ப நம்ம சிலபஸ் டீகோட் பண்ணிட்டே போகலாம். ஃபர்ஸ்ட் டாபிக்கா பொருத்துதல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பொருத்துதல் அப்படின்னா எதை பொருத்தணும்? பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல் அப்படின்னா, நம்ம வந்து தமிழ்ல செய்யுள்கள் படிச்சிருப்போம் ஸ்கூல் புக்ல. அந்த செய்யுள்ல செய்யுளுக்கு செய்யுள் முடிஞ்ச உடனே செய்யுளுக்கு கீழே சொல்லும் பொருளும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஒரு வார்த்தை கொடுத்து இதுக்கு இது மீனிங். இப்ப நிருமித்த அப்படின்னா உருவாக்கிய அப்படின்னு கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஒவ்வொரு பாடலுக்கு கீழேயும் சொல்லும் பொருளும் அப்படின்னு இருக்கும். அந்த சொல்லும் பொருளும் அதைத்தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இவங்க கொடுத்து பொருத்த சொல்லுவாங்க. புகழ்பெற்ற நூல் நூலாசிரியர் பொருத்துதல் பேட்டர்ன்லேயே கேட்பாங்கன்னு சொல்லிட்டாங்க. புகழ்பெற்ற நூல், இந்த பக்கம் நூலாசிரியர் இருப்பாரு, இந்த பக்கம் நூல் இருக்கும். அப்ப பொருத்துக அப்படின்னு கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் டாபிக் அதுதான் பொருத்துக, பொருத்துதல், பொருத்தமான பொருளை பொருத்தணும். அப்புறம் புகழ்பெற்ற நூல் நூலாசிரியரை நம்ம பொருத்து, அதாவது மேட்ச் ஃபாலோவியா கண்டுபிடிக்கணும். ரெண்டாவது பாக்குறப்போ தொடரும் தொடர்பும் அறிதல். இதுல இத்தொடரால் குறிக்கப்படும் சான்றோர் அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். ஒண்ணுமே இல்லை, ரொம்ப சிம்பிள். இத்தொடரால் குறிக்கப்படும் சான்றோர் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இத்தொடரால் குறிக்கப்படும் சான்றோர் அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம குறிப்பாக பாக்குறப்போ நம்ம யாரை சொல்லி பொதுவாக குறிப்பிடலாம் அப்படின்னா பாரதியாரை குறிப்பிடலாம். பாரதியாரை சிந்துக்கு தந்தை அப்படின்ற தொடராக நம்ம குறிப்பிடலாமா? அப்ப சிந்துக்கு தந்தை என்று அழைக்கப்படுறவர் யாரு அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அடுத்து அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் அப்படின்னு கேட்கிறப்போ புரட்சி காப்பியம் என்று அழைக்கப்படக்கூடிய நூல் எது அப்படின்னு கேட்கலாம். அப்ப புரட்சி காப்பியம் என்று அழைக்கப்படக்கூடிய நூல் சிலப்பதிகாரம். அப்ப இதுதான் தொடரும் தொடர்பு அறிதல். இத்தொடரால் குறிக்கப்படும் சான்றோர் அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். இந்த மாதிரி ஒருத்தரை ஸ்பெசிபிக் சொல்லி இதே மாதிரி யாரை சொல்லுவாங்க, அல்லது இந்த நூலுடைய சிறப்பு பெயர் என்ன, எந்த நூல் இப்படி அழைக்கப்படும் கேட்பாங்க. அடுத்து பிரித்தெழுதுக அப்படின்னே இருக்கு. பிரித்தெழுதுக பாக்குறப்போ ஸ்கூல் புக்ல நமக்கு ஒவ்வொரு செய்யுளுக்கும் பின்னாடியும் பிரித்தெழுதுக இருக்கும். அதை நம்ம பார்த்துக்கிட்டா போதும். செய்யுளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பிரித்தெழுதுக கொடுத்து அப்படியே கேட்பாங்க. புதுசா ஒரு வார்த்தையை உருவாக்கி அந்த வார்த்தையிலிருந்து நமக்கு கேட்க மாட்டாங்க. நீங்க அச்சப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஸ்கூல் புக்கை பார்த்துட்டாலே போதும், பிரித்தெழுத கண்டுபிடிச்சலாம். நான்காவதாக எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல்.
இந்த எதிர்ச்சொல்லுமே நமக்கு செய்யுள்களுக்கு பின்னாடி இருக்கும். அந்த இன்பம் அப்படின்னா அதுக்கு எதிர்ச்சொல் துன்பம், உயர்ச்சி உயர்வு அப்படின்னா தாழ்வு அப்படின்ற மாதிரி நமக்கு கீழேயே இருக்கும். அடுத்து பொருந்தாத சொல்லை கண்டறிதல் அப்படின்னு கொடுப்பாங்க. பொருந்தாத சொல்லை கண்டறிதல் அப்படின்னா ஆடு ஒன் அவுட் ஆட்டம் தான் இருக்கும். எப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம கம்பராமாயண காண்டம் பார்த்துக்குவோம். அதுல பாக்குறப்போ பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம் இப்படி இருக்கு இல்லையா? இப்போ பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம் கொடுத்துட்டு போர்க்காண்டம் அப்படின்னு கொடுத்துருவாங்க. இப்ப இதுல பொருந்தாத பாக்குறப்போ போர்க்காண்டம் எங்க வரும்? நமக்கு ராவண காவியத்துல வரும். அப்ப அதுதான் பொருந்தாத சொல். மூணும் ஒரு பிரிவை சார்ந்ததாக இருக்கும், நாலாவது ஆப்ஷன் வேறொரு பிரிவை சார்ந்ததாக இருக்கும். அடுத்து பிழை திருத்தம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? பிழை திருத்தம் கொடுத்துட்டு என்னென்ன பிழைகளை திருத்தணும்? சந்தி பிழையை நீக்கணும். சந்தி பிழை நீக்கிறது அப்படி இல்லை, பின்வரும் தொடர்களை சரியான தொடரை கண்டறிக்கன்னு கொடுத்துட்டு மூணு சென்டென்ஸ்ல ஸ்பெல்லிங் மிஸ்டேக், அதாவது இக்கு இக்கு இச்சு இத்து இப்பு குறையிற மாதிரி இருக்கும் சந்தி பிழையை மாதிரி. இதுல எது சந்தி பிழை இல்லாத தொடர் அப்படின்னு கண்டுபிடிச்சு சொல்லணும். மூணாவது ஒருமை பன்மை பிழைகளை நீக்குதல். ஒருமை பன்மை பிழைகளை நீக்குதல் அப்படின்னா அவன் கவிஞன் அல்லன், அவன் கவிஞன் அன்று, இது மரம் அன்று, இவைகள் மரங்கள் அல்ல அப்படின்ற மாதிரி சிங்குலர் ப்ளூரல் அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்போ அதை நமக்கு கண்டுபிடிக்க தெரியணும். இதெல்லாம் நம்ம நடத்துவோம். பின்னாடி பார்க்குறப்போ மரபு பிழைகளை நீக்குதல். மரபு பிழைகள் அப்படின்னா என்ன? மரபு பிழைகள் குயில் கூவும் அப்படின்னு சொல்லணும். நம்ம என்ன சொல்லுவோம்? குயில் கப் கத்தும் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப அது மரபு பிழை, அதை நீக்கணும், அதை நீக்கி கண்டுபிடிக்க தெரியணும். அடுத்து வலுவு சொற்களை நீக்குதல். வலுவு சொற்களை நீக்குதல் அப்படின்னா பேச்சு வழக்கில் இருக்கக்கூடிய சொற்களை வலுவு சொற்கள் அப்படின்னு சொல்லுவோம். கட்டில்ல படுத்துட்டு இருந்தேன் அப்படிங்கிறத கட்டிலில் உறங்கினான் அப்படின்னு மாத்துவோம் இல்லையா? அதுதான் வலுவு சொல்லை நீக்கிறது. அடுத்து பிறமொழி சொற்களை நீக்குதல் அப்படின்னா தமிழ் அல்லாத நம்ம பேசக்கூடிய பல வார்த்தைகள் நிறைய பிறமொழி சொற்கள் கலந்துருக்கு. என்ன சொல்லுவோம்? ஈவினிங் டைம் ரயில்வே ஸ்டேஷன்ல காத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம இன்னைக்கு பேசுற குறைந்தபட்ச ஆஹ் ஒரு மொழி இன்னைக்கு தமிழ் ரொம்ப செத்து கொண்டிருக்கிறது. நம்மளுடைய வாய்கள்ல அதிகமா அப்படி மாதிரி பிறமொழிகள் தான் கலந்து வந்துட்டு இருக்கிறது. லெமன் சாதம் ரெடின்னு வச்சிருப்பான், இதுல தமிழே கிடையாது. லெமன் இங்கிலீஷு, சாதம் சமஸ்கிருதம், ரெடி இங்கிலீஷ் வார்த்தை. லெமன் சாதம் ரெடி அப்படின்னு வச்சிருக்கான். அப்போ இது வந்து என்ன சொல்லணும்? எலுமிச்சை சாறு தயார், எலுமிச்சை சோறு தயார் அப்படின்னு இருக்கணும். ஜூஸ் குடிக்க போறேன்னு சொல்றான், யாருமே பழச்சாறு அருந்த போறேன்னு சொல்றதே இல்லை. அந்த மாதிரி இருக்கக்கூடிய வார்த்தைகளை கண்டுபிடிச்சு நம்ம போடணும். அதுதான் பிறமொழி சொற்களை நீக்குதல். அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். அப்போ அவங்க கொடுத்துருவாங்க ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அப்படின்னா நீங்க எங்கேயுமே போக வேண்டிய அவசியமே இல்லை. ஒவ்வொரு தமிழ் பாடத்துல ஆறாவது பாடத்துல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் ஸ்கூல் புக்ல ஒவ்வொரு இயலுக்கும் பின்னாடி கலைச்சொல் அறிவோம் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட ஆங்கில வார்த்தைகள் கொடுத்து அதுக்கு நேரான தமிழ் வார்த்தைகள் கொடுத்திருப்பாங்க. அதை எல்லாத்தையும் நீங்க பாத்துக்கணும். அதுல இருந்து டைரக்டா அப்படியே கேட்பாங்க. அதுதான் ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்.
அடுத்து ஒலி வேறுபாடறிந்து உரிய பொருளை தேர்வு செய்யணும். ஒலி வேறுபாடறிந்து உரிய பொருளை தேர்வு செய்யணும்னா ஆணி ஆணி பாருங்க, இந்த ஆணி தமிழ் மாதத்தை குறிக்கும், இந்த ஆணி இரும்பாலான ஆணியை குறிக்கும். இப்படிதான் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு வார்த்தைகளை கொடுத்து இந்த ரெண்டு வார்த்தைக்குரிய பொருளை பொருத்த சொல்லி கண்டுபிடிப்பாங்க. அதுதான் ஒலி வேறுபாடிலிருந்து சரியான பொருளை தேடுறது. அடுத்து ஓரெழுத்து உருமொழிக்குரிய பொருளை கண்டுபிடித்தல். தமிழ்ல ஏழாம் வகுப்பு தமிழ் புத்தகத்துல ஓரெழுத்து உருமொழி இருக்கு, நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து உருமொழி. அதை மட்டும் பார்த்துக்கிட்டா போதும், அதுல இருந்துதான் கேட்பாங்க. அடுத்து வேர் சொல்லை தேர்வு செய்தல். ஒரு வார்த்தை கொடுத்துருவாங்க, ஒரு வேர்டு கொடுத்து ஒரு சொல் கொடுத்து அதுல வேர் சொல் கண்டுபிடிச்சு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் படித்தான் என்கிற வினைமுற்றை கொடுத்துருவாங்க. இதுல வேர் சொல் கேட்கிறப்போ படி, படித்தான் அப்படிங்கிற ஒரு வேர் சொல்லை கொடுத்துட்டு இதனுடைய ஒரு ஒரு வினைமுற்றை கொடுப்பாங்க. அதுல படி என்கிறது வேர்ச்சொல். அடுத்து வேர் சொல்லையே கொடுத்துருவாங்க. என்ன அப்படின்னா நட என்கிறது வேர்ச்சொல். இதை வினை முற்றா மாத்தணும், நடந்தான். வினை எச்சமா மாத்தணும், நடந்து. வினையால் அணையும் பெயரா மாத்தணும், நடந்தவன். வினை தொழிற்பெயரா மாத்தணும், நடத்தல். இவ்வளவுதான் அவங்களே கொடுத்துட்டு கண்டுபிடிச்சு சொல்லுவாங்க. அடுத்து அகர வரிசைப்படி சீர் சொற்களை சீர்படுத்தணும். அப்ப நமக்கு இதுக்கு அ ஆ இ ஈ உ ஊ தெரியணும். அப்புறம் இக்கு இங்கு இச்சி இக்கு இஞ்சி இச்சி இந்த காஞ்யாசா வரிசை நமக்கு தெரியணும். அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல் அப்படின்னா ஒரு சரியான பொருள் தரக்கூடிய ஒரு சென்டென்ஸ் இருக்கும், ஆனா அது மாறி மாறி இருக்கும். எப்படி இருக்குன்னா, நேற்று எங்கள் ஊரில் மழை பெய்தது அப்படின்ற அந்த சென்டென்ஸ் மழை பெய்தது எங்கள் ஊரில் நேற்று அப்படின்னு மாறி மாறி கிடக்கும். அப்போ அப்படி மாறி மாறி கிடக்கிறத நம்ம சரியாக வரிசையில சொற்றொடரா உருவாக்கணும். அதுதான் சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். அடுத்து பெயர் சொல்லின் வகையறிதல் அப்படின்னு இருக்கு. பெயர் சொல்லின் வகையறிதல் அப்படின்னா பெயர் சொல் ஆறு வகைப்படும். பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில். அப்போ பொன்னன் அப்படின்னா பொருளை உடையவன், கண்ணன் அப்படின்னா சினை கண்ணை உடையவன். அதுபோலதான் அதை கொடுத்து பெயர் சொல்லின் வகை அறிதல் கண்டுபிடிச்சு சொல்லுவாங்க. அடுத்து இலக்கண குறிப்பறிதல். இலக்கண குறிப்பறிதல் அப்படின்னா ஒரு வார்த்தையை கொடுத்து அது பண்பு தொகையா, வினைத்தொகையா, அல்லது ஈர்கட்ட எதிர்மறை பெயர் அச்சமா, இல்ல இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உணர்ந்த தொகையா, இதுக்கெல்லாம் நீங்க எங்க படிக்கணும் அப்படின்னா அப்படியே ஸ்கூல் புக்குக்கு தான் போகணும். ஸ்கூல் புக்கு போனோம் அப்படின்னா அந்த ஸ்கூல் புக்ல சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய செய்யுளுக்கு பின்னாடி இருக்கும் அங்க இருக்கக்கூடிய இலக்கண குறிப்பை நம்ம பார்த்துக்கிட்டா போதும். அடுத்து வினைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல் அப்படின்னா இங்க அவங்களே ஒரு விடை கொடுத்துருவாங்க, அதுக்கு நம்ம ஒரு விடையை உருவாக்கணும். உருவாக்க வேண்டாம், அங்க ஏற்கனவே ஆப்ஷன்ல இருக்கும், அதை கண்டுபிடிக்க தெரிஞ்சா மட்டும் போதும். ஓகேவா? அதனால புதுசா நம்ம வந்து தே- கண்டுபிடிக்க வேண்டியதில்லை. சரியா? எப்படி சொல்றது, இன்னும் இன்னும் ரொம்ப தெளிவா சொன்னோம்னா தினத்தந்தியின் நிறுவனர் சீபா ஆதித்தனார் அப்படின்னு இருக்குன்னா நமக்கு கேள்வி இப்படி உருவாக்கலாம்.
தினத்தந்தியின் நிறுவனர் யார் அப்படின்னு கேட்கலாம். அப்ப அது மாதிரிதான் நம்ம கேள்வி விடையை அவங்க கொடுத்துருவாங்க, கேள்வி நம்ம உருவாக்கணும். அடுத்து பார்க்கிறப்போ எவ்வகை வாக்கியம் என கண்டறிதல். எவ்வகை வாக்கியம் அப்படின்றப்போ அது செய்தி தொடரா, இல்லை கட்டளை தொடரா, இல்ல உணர்ச்சி தொடரா, இல்ல கலவை வாக்கியமா, இல்ல தொடர் வாக்கியமா அப்படின்னு கண்டுபிடிக்கணும். அடுத்து தன்வினை, பிறவினை, செய்வினை, செயற்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டறிதல். அவங்களே கொடுத்துருவாங்க. தன்வினையை பிறவினையா மாற்ற சொல்லுவாங்க. கண்ணன் நன்னூல் கற்றான் அப்படின்னா தன்வினை. இதுவே கண்ணன் நன்னூல் கற்பித்தான் அப்படின்னா பிறவினை. இப்போ கவிதா உரையை படித்தால் அப்படின்னா அது செய்வினை. இதுவே உரை கவிதாவால் படிக்கப்பட்டது அப்படின்னா செயற்பாட்டு வினை. அவ்வளவுதான். இதை நம்ம நடத்துவோம், பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து உவமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்யும். உவமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருள் அப்படின்னா ஒண்ணுமே இல்லை. கிணற்று தவளை போல ஒரு உவமை. கிணற்று தவளை என்ன? அறியாமை. நகமும் சதையும் போல ஒற்றுமை. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல எதிர்பாராத நிகழ்வு. காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தாற் போல தற்செயல் நிகழ்வு. இது மாதிரிதான் உவமை கொடுத்து நமக்கு கேள்விகள் கேட்பாங்க. அடுத்து எதுகை, மோனை, இயைபு இவற்றுள் ஏதேனும் ஒன்றை தேர்ந்தெடுத்து எழுதுதல். ஒரு கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு இப்பாடலடியில எது இதுகை, எது மோனை, எது இயைபு அப்படின்னு கேட்பாங்க. இறுதியாக பழமொழிகள் இருக்கு இல்லையா, பழமொழிகள் அப்படின்னு வெறுமனே கொடுத்துருக்காங்க. அப்ப பழமொழிகள் அப்படின்னா என்ன கேட்பாங்க அப்படின்னா ஒரு பழமொழியை கொடுத்து அதை ஃபில் இன் the blanks மாதிரி கேட்பாங்க. இல்ல அந்த பழமொழியில இருக்கக்கூடிய மீனிங் என்ன அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அப்புறம் நமக்கு இருக்கக்கூடிய இருபத்தோரு தலைப்புகள்ல இருந்து அதிகபட்சம் முப்பத்தேழு வினா கடைசி குரூப் டூ ப்ரிலிம்ஸ்ல வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ ப்ரிலிம்ஸ் படி ஜெனரல் தமிழ்ல இலக்கண பகுதியில் இருபத்தோரு தலைப்புகள் இருந்து நமக்கு முப்பத்தேழு வினாக்கள் கேட்டிருக்காங்க. ஸோ அடுத்த பகுதியை நம்ம பார்க்க போறது இலக்கியம். திருக்குறள் தொடர்பான செய்திகள் பார்க்குறப்போ மேற்கோள்கள், தொடரை நிரப்புதல். அதாவது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஃபில் இன் the blanks ஆட்டம் இருக்கும். இதுல இருபத்தஞ்சு அதிகாரம் மட்டும் இருக்கு. அன்பு, பண்பு, கல்வி, கேள்வி, அறிவு, அடக்கம், ஒழுக்கம், பொறை, நட்பு, வாய்மை, காலம், வழி, ஒப்புரவறிதல், செய்நன்றி, சான்றாண்மை, பெரியாரை துணைக்கோடல், பொருள் செயல்வகை, வினைத்திட்பம், இனியவை கூறல், ஊக்கமுடைமை, ஈகை, தெரிந்து செயல்வகை, இன்னா செய்யாமை, கூடா நட்பு, உளவு. இந்த இருபத்தஞ்சு அதிகாரத்துல கூடிய திருக்குறள் மட்டும் இருநூத்தொன்பது மனப்பாடம் பண்ண வேண்டாம். என்ன குறளுக்கு என்ன பொருள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதும். திருக்குறளை பொறுத்தவரைக்கும் தொடர்பான செய்திகள் கேட்பாங்க. திருவள்ளுவருடைய சிறப்பு பெயர்கள் குறித்து கேட்பாங்க. திருவள்ளுவரை யார் எப்படி புகழ்ந்து பாடினாங்கன்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் வந்து விடுபட்ட சீர்களை கண்டறிகன்னு சொல்லிட்டு திருக்குறள்ல நமக்கு வந்து அங்கங்க சில வார்த்தைகள் மிஸ் ஆகிருக்கும். இதுல என்ன வார்த்தை வரும் அப்படின்னு நமக்கு கண்டுபிடிச்சு போட தெரியணும். அடுத்து அறநூல்கள் அப்படின்னு பாக்குறப்போ நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி நானூறு, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, சிறுபஞ்சமூலம், ஏலாதி, ஔவையார் பாடல்கள் தொடர்பான செய்திகள், கீழ்கணக்கு நூல்களில் பிற செய்திகள் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அப்ப முதலில் கீழ்கணக்கு நூல்கள் நம்ம நடத்துவோம், அதுல இருக்கக்கூடிய செய்திகளை நம்ம பார்க்கணும். இப்ப நாலடியார் அப்படின்னா நாலடியாறு, அப்படின்றப்போ அதுல வந்து என்ன கேட்கலாம்? வேளாண் வேதம் என்று அழைக்கப்படக்கூடிய நூல் எதுன்னு கேட்கலாம். இப்போ நான்மணி கடிகை அப்படின்னா நான்மணி கடிகையை இயற்றியவர் யார் அப்படின்னு கேட்கலாம். அடுத்து முதுமொழி காஞ்சி அப்படின்னா அறவுர கோவை என்று அழைக்கப்படக்கூடிய நூல் எது அப்படின்னு கேட்கலாம். அதே மாதிரிதான் நமக்கு இந்த அறநூல்கள்ல இருந்து தொடர்பான செய்திகள் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அடுத்து பார்க்குறப்போ கம்பராமாயணம், ராவணகாவியம் தொடர்பான செய்திகள், பாவகை சிறந்த தொடர்கள். இங்கதான் நமக்கு கொடுத்திருக்கா தொடர்பான செய்திகள், பாவகை சிறந்த தொடர்கள் அப்படின்னு சொல்றதுனால இங்கிலிருந்து தான் நமக்கு பாடலடிகள் கேட்கப்படும். அப்போ கம்பராமாயண பாடல்களையும் ராவணகாவியம் தொடர்பான பாடல்களையும் நாம ரொம்ப தெளிவா படிச்சுக்கணும். அடுத்து நான்காவது தலைப்பு புறநானூறு, அகநானூறு, நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை தொடர்பான செய்திகள், மேற்கோள்கள், அடிவரையறை, எட்டுத்தொகை, பத்து பாட்டு நூல்களில் உள்ள பிற செய்திகள். இப்போ இங்க மேற்கோள்கள் கேட்கிறப்போ நம்ம பாடல்கள் பார்க்கணும். முதல் ரெண்டு அடியும் கடைசி ரெண்டு அடியும் பார்த்துக்கிட்டா போதும். அடுத்து சிலப்பதிகார மணிமேகலை தொடர்பான செய்திகள், மேற்கோள்கள், சிறந்த தொடர்கள். அப்ப இங்க உட்பிரிவுகள் அப்படின்னா காண்டம், படலம் அப்படின்னு பாக்குறோம் இல்லையா? அப்ப இங்க சிறந்த தொடர்கள் அப்படின்னு இருக்கிறதுனால இங்க நம்ம பாடலடிகளை பார்க்கணும். சிலப்பதிகாரத்திலையும் மணிமேகலையும் பாடலடிகள் பார்க்கணும். அப்புறம் ஐம்பெரும் ஐஞ்சிறு காப்பியங்கள் தொடர்பான செய்திகள் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. நம்ம தொடர்பான செய்திகளை பார்த்துக்கிட்டே போகணும். அடுத்து நம்ம பார்க்கிறப்போ பெரிய புராணம், நாலாயிர திவ்ய பிரபந்தம், தேம்பாவணி, சீராப்பாராயணம் தொடர்பான செய்திகள். இங்க நமக்கு சிறந்த தொடர்கள் கொடுக்கல, தொடர்பான செய்திகள் அப்படின்னு தான் கொடுத்திருக்காங்க. அதனால பெரிய புராணம் அப்படின்னா நூல் அமைப்பு யார் எழுதுனாங்க, அதோட சிறப்பு. நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் அப்படின்னு பார்க்கிறப்போ யார் எழுதுனாங்க, என்ன அமைப்பு. திருவிளையாடற் புராணம் அப்படின்னா யார் எழுதுனாங்க, நூல் அமைப்பு என்ன, எந்த படலம் எந்த காண்டத்துல இருக்கு அப்படின்ற நூல் பார்த்துட்டே போதும். சிற்றிலக்கியங்கள் பார்க்கிறப்போ திருக்குற்றால குறவஞ்சி, கலிங்கத்துப்பரணி, முத்தொள்ளாயிரம், தமிழ் விடுதூது, நந்தி கலம்பகம், முக்கூடற் பள்ளு, காவடி சிந்து, முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ், ராஜராஜன் சோழனோட தொடர்பான செய்திகள் அப்படின்னு கேட்கிறப்போ யாரு எந்த நூலை எழுதுனாங்க, அவங்களுடைய சிறப்பு பெயர்கள் என்ன அப்படின்னு தான் பார்த்துட்டு போறோம். அடுத்து பார்க்கிறப்போ மனோன்மணியம், பாஞ்சாலி சபதம், குயில் பாட்டு, இரட்டர மொழிதல், காளமேக புலவர், அதுலேயே அழகிய சொக்கநாதர் தொடர்பான செய்திகள் தான். அப்ப இவர்கள் தொடர்பான செய்திகளை மட்டும் நாம பார்த்துட்டு போனா போதும், இங்கே பாடல்கள் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து நாட்டுப்புற பாடல்கள், சித்தர் பாடலான செய்திகள். இந்த சித்தர் பாடல்கள் தொடர்பான செய்திகள் பார்க்கிறப்போ பதினோராம் வகுப்பு தமிழ் புத்தகத்துல இருக்கு சித்தர் பாடல்கள் தொடர்பான செய்திகள். அப்போ அந்த பாடல்கள் யார் யாரு, எந்த சித்தர் என்னென்ன பாடல்கள் பாடினாங்க, சித்தர்கள் ஆதி சித்தர் யாரு, திருமூலர் என்னென்ன பாடல்கள் பாடினாரு, சிவவாக்கியார் என்ன சொன்னாரு, பத்திரகிரியார் என்ன சொன்னாரு, பட்டினத்தார் என்ன சொன்னாரு, அகத்தியர் என்ன சொன்னாரு அப்படின்ற பாடல்கள் நமக்கு லெவன்த் தமிழ் புக்ல இருக்கு, அதை நம்ம படிக்கணும். அடுத்த சமய முன்னோடிகள் பார்க்கிறப்போ அப்பர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர், திருமூலர், குலசேகர ஆழ்வார், ஆண்டாள், சீத்தலை சாத்தனார், எச் ஏ கிருஷ்ணார், உமறு புலவர் தொடர்பான செய்திகள், மேற்கோள்கள். இங்கே மேற்கோள்கள் அப்படின்னு இருக்கிறதுனால இந்த இடங்கள்ல நம்ம அவங்க சொன்ன ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய மேற்கோள்களை பார்க்கணும். அப்பருடைய மேற்கோள் எங்க இருக்கு, சம்பந்தருடைய மேற்கோள் எங்க இருக்கு, சுந்தரன் என்ன சொல்லியிருக்கிறார், மாணிக்க வாசகர், திருமூலர் அப்படி பாக்குறப்ப ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. இந்த இடத்துல மேற்கோள்கள் அப்படின்னு இருக்கிறதுனால இங்க நம்ம பாடலடிகள் பார்க்கணும். அப்புறம் அவங்களுடைய சிறப்பு பெயர்கள். அப்ப அப்பர் அப்படின்னா அவருடைய சிறப்பு பெயர் என்ன, அவருடைய இயற்பெயர் என்ன, சம்பந்தர் அப்படின்னா அவருடைய சிறப்பு பெயர் என்ன, இயற்பெயர் என்ன, சுந்தரருடைய இப்ப சுந்தரன் பாக்குறப்போ தம்புரான் தோழன் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர். இப்ப மாணிக்க வாசகர்னா அழுது அடியடைந்த நண்பர் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர். இந்த மாதிரிதான் கேட்பாங்க. முதல்ல பத்து தலைப்புகள் இருக்கு. இந்த பத்து தலைப்புகள்ல ஏறக்குறைய முப்பத்தி ஆறு வினாக்கள் கேட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ ப்ரிலிம்ஸ்ல. அடுத்து மூணாவதா உரைநடை பகுதியில் பார்க்க போறோம். தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். இங்கே பார்க்கிறப்போ பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், கவிமணி தேசிக விநாயகனார் தொடர்பான செய்திகள் சிறந்த தொடர்கள் கொடுத்துட்டாங்க. அப்போ இங்க பாரதியார், பாரதிதாசனுடைய பாடல் அடிகள் நம்ம கண்டிப்பா படிச்சே ஆகணும். சிறந்த தொடர்கள் அப்படின்னு இருக்கு. நமக்கு சிலபஸ்ல எங்கெல்லாம் சிறந்த தொடர்கள் அப்படின்னு இருக்கோ அந்த இடத்துல எல்லா இடத்துலயும் நம்ம பாடல்களை கண்டிப்பா மனப்பாடம் பண்ணணும். அடுத்து பாக்குறப்போ முடியரசன், வாணிதாசன், சுரதா, கண்ணதாசன், உடுமலை நாராயணகவி, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், மருதகாசி தொடர்பான செய்திகள், அடைமொழி பெயர்கள். இவங்களுடைய தொடர்பான செய்திகள், அடைமொழி பெயர்கள். அப்ப முடியரசன் அடைமொழி பெயர் பார்க்கிறப்போ திராவிட நாட்டின் வானம்பாடி. வாணிதாசன் என்ன பார்ப்போம், தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த். சுரதா என்ன பார்ப்போம், உவமை கவிஞர், பாரதிதாசனின் தலைமாணாக்கர். கல்யாண கண்ணதாசன் என்ன பார்ப்போம், கண்ணதாசன் பார்க்கிறப்போ அவருக்கு ஏகப்பட்ட பெயர்கள் இருக்கிறது. காரைமுத்து புலவர், வணங்காமுடி, மாதிரி நிறைய பெயர்கள் இருக்கிறது. இப்ப இவங்களுக்கெல்லாம் சிறப்பு பெயர்கள்னா அடைமொழி பெயர்கள் அப்படிதான் கேட்பாங்க. அடுத்து புதுக்கவிதை பார்க்கிறப்போ நா பிச்சமூர்த்தி, சிசு செல்லப்பா, தரும சிவராமு, பசுவையா, ராமினாட்சி, சீமணி, சிற்பி, மு மேத்தா, ஈரோடு தமிழன்பன், அப்துல் ரஹ்மான், கலாபிரியா, கல்யாண்ஜி, ஞானக்கூத்தன் தொடர்பான செய்திகள், மேற்கோள்கள். அப்ப இந்த இடத்துல மேற்கோள்கள் கொடுத்திருக்காங்க. மேல நமக்கு பாக்குறப்போ இங்க மேற்கோள்கள் இல்ல, சிறந்த தொடர்கள் இருக்கு, இங்க மேற்கோள்கள் இருக்கு. அதுபோக சிறப்பு தொடர்கள் மற்றும் எழுதிய நூல்கள். இந்த இடத்துல இவங்க என்னென்ன சொன்னாங்க, என்னென்ன நூல்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அடுத்து நமக்கு பாக்குறவங்க தமிழில் கடித இலக்கியம் என்று இருக்கிறது. நாட்குறிப்பு ஜவஹர்லால் நேரு. ஜவஹர்லால் நேரு அவர்கள் பத்தி சிலபஸ்ல இருக்கு. ஆனா நமக்கு நியூ புக்ல நேரு பத்தி எந்த குறிப்புகளும் இல்லை. அப்ப ஓல்டு சிக்ஸ்த் புக்குக்கு போகணும். மகாத்மா காந்தி குறித்து நமக்கு சிலபஸ்ல இருக்காங்க, ஆனா புது புக்ல இல்லை. அப்போ அவங்களும் ஓல்டு டென்த் புக்ல இருக்காங்க. மு வரதராசனார் குறித்த குறிப்புகள் நமக்கு நியூ புக்ல பெருசா இல்லை, அவங்களும் ஓல்டு நைன்த் புக்ல இருக்காங்க. அடுத்து பேரறிஞர் அண்ணா தொடர்பான செய்திகள், இவங்களோட தொடர்பான செய்திகள் நாட்குறிப்பு பார்க்கிறப்ப ஜவஹர்லால் நேரு, மகாத்மா காந்தி, மு வரதராசனார், பேரறிஞர் அண்ணா தொடர்பான செய்திகள். அடுத்து நாட்டுப்புற கலைகள் தொடர்பான செய்திகள் அப்படின்னு பார்க்கிறப்போ டென்த் நியூ புக்ல இருக்கு. டென்த் நியூ புக்ல நாட்டுப்புற கலைஞர்கள், அதாவது நாட்டுப்புற கலைகள் தொடர்பான செய்திகள், எந்த ஒயிலாட்டம்னா என்ன, கரகாட்டம்னா என்ன அப்படின்லாம் கொடுத்திருக்காங்க. அடுத்து தமிழில் சிறுகதைகள் தலைப்பு ஆசிரியர் பொருத்துதல்.
நம்ம இதை தனியாக ஒரு பாடப்பகுதியாக பார்த்துருப்போம், பார்ப்போம். அப்புறம் யார் யார் எந்த சிறுகதைகள் நம்ம நம்ம கிளாஸ் நோட்ஸும் இருக்கும். அண்டு ஸ்கூல் புக்கில் சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாடத்திலையும் தமிழ் புக்கில் பின்னாடி ஒவ்வொரு இயலுக்கும் பின்னாடி அறிவை விரிவு செய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு மூணு நூல்கள் கொடுத்துருப்பாங்க. யார் யார் என்னென்ன எழுதுனாங்கன்னு சொல்லி அந்த நூல்களை நம்ம ஞாபகத்துல வச்சுக்கணும். அண்ட் அதுக்கப்புறம் கலைகள், சிற்பம், ஓவியம், பேச்சு, திரைப்படக்கலை தொடர்பான செய்திகள் இதெல்லாம் பார்க்குறப்போ கலைகள் அப்படின்னு பார்க்குறப்போ நமக்கு செவன்த் புக்ல இருக்கு, சிற்பம் நைன்த் புக்ல இருக்கு, ஓவியம் பழைய செவன்த் அண்ட் எயித்து புக்ல இருக்கு, பேச்சுக்கலை பழைய டென்த் புக்ல இருக்கு, திரைப்படக்கலை புது டுவெல்த் புக்ல மற்றும் பழைய டென்த் புக்ல இருக்கு. அப்போ சிற்பம் நைன்த் புக்கு, ஓவியம் ஓல்டு செவன்த் அண்ட் எயித்து, பேச்சுக்கலை ஓல்டு டென்த் புக்கு, திரைப்படக்கலை நியூ டுவெல்த் புக்ல இருக்கக்கூடிய தொடர்பான செய்திகள் கொடுத்துட்டாங்க. அடுத்து தமிழின் தொன்மை, தமிழ் மொழியின் சிறப்பு, திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள் அப்படின்றப்போ நியூ நைன்த் புக்ல இருக்கு. தமிழ் புக்ல புதிய தமிழ் புத்தகத்துல முதல் பாடமே திராவிட மொழி குடும்பம் அப்படின்னு பாடம் இருக்கு. அங்கதான் இந்த நம்ம கொஸ்டின்ஸை எடுக்கணும். அடுத்து பாக்குறப்போ உரைநடை பாக்குறப்போ மறைமலையடிகள், மருதுமார் கலைஞர், நாம வெங்கடசாமி நாட்டார், ராபி சேது, திருவி கல்யாண சுந்தரனார், வையாபுரி பிள்ளை அவர்கள், பேராசிரியர் தனிநாயகம் அடிகள், சேகை தம்பி பாவலர், மொழிநடை தொடர்பான செய்திகள், இவங்களுடைய இவங்களை பத்தின டீட்டெயில்ஸ் படிக்கணும், இவங்க தொடர்பான செய்திகள் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அப்ப இவங்களுடைய இயற்பெயர் என்ன, இவங்களுடைய புனைப்பெயர் என்ன, என்ன நூல்கள் எழுதுனாங்க, என்ன விருது வாங்கினாங்க, என்ன பத்திரிகை நடத்தினாங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும். அடுத்து உ வே சாமிநாதன் நம்ம பத்தின குறிப்புகள் இருக்கு. ஆனா பழைய புக்ல நியூ புக்ல சிலபஸ்ல இல்ல, ஸ்கூல் புக்ல இல்ல. அதனால ஓல்டு சிக்ஸ்த் புக்ல தமிழ் புக்ல உ வே சாமிநாதன் தொடர்பான பாடம் இருக்கு, அதை நம்ம படிக்கணும். தேப்போ மீனாட்சி சுந்தரனாருடைய பாடமும் நமக்கு புது புக்ல இல்ல, அதுவும் படிக்கணும். சி லக்குவனார் கொடுத்த தகவல்கள் நம்ம புக்லேயே கிடையாது, வெளியில தான் படிக்கணும். அவங்களுடைய தமிழ் பணி தொடர்பான செய்திகள். அடுத்து பார்க்கிறப்போ தேவநேய பாவாணர், தேவநேய பாவாணர் குறித்து நமக்கு old eighth book or seventh புக்ல இருக்கு. அண்ட் நியூ புக்லயே நமக்கு தேவநேய பாவாணர் கொடுத்து டென்த் புக்ல நியூ புக்ல இருக்கு. அவருடைய அகரமுதலி பாவலர் பெருஞ்சித்திரனார் குறித்து நமக்கு நிறைய இடங்கள்ல இருக்கிறது. குறிப்பாக சிக்ஸ்த் புக்ல இருக்கு, டென்த் புக்ல இருக்கு அவருடைய செய்திகள். அடுத்து ஜி யு போப், வீரமாமுனிவர், தமிழ் தொண்டு சிறப்பு தொடர்கள். ஜி போப் அப்படின்னா அவருடைய பேர் என்ன, அவர் எங்கிருந்து வந்தார், எந்த ஆண்டு தமிழ்நாட்டுல எங்க எங்க வாழ்ந்தாரு, வீரமாமுனிவர் எங்கிருந்து வந்தாரு, அவருடைய என்ன நூல்கள் எழுதினாரு, அதெல்லாம் பண்ணாரு அப்படின்னு பார்க்கணும். அடுத்து தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்துராமலிங்கர். இப்ப தந்தை பெரியார் அப்படின்னு பாக்குறப்போ நைன்த்து தமிழ் புக்ல இருக்காங்க. பேரறிஞர் அண்ணாவும் நைன்த்து தமிழ் புக்ல இருக்காங்க. முத்துராமலிங்கர் செவன்த் தமிழ் புக்ல இருக்காங்க. அம்பேத்கர் எயித்து தமிழ் புக்ல இருக்காங்க. காமராசர் நியூ சிக்ஸ்த் தமிழ் புக்லையும் ஓல்டு நைன்த் தமிழ் புக்லையும் இருக்காங்க. அதுக்கடுத்து ம.பொ. சிவஞானம் டென்த் புக்ல சிற்றவல் ஒளி தன் வரலாறு அப்படின்னு இருக்காங்க. காயிதே மில்லத்தவர் செவன்த் தமிழ் புக்ல இருக்காங்க. இவங்களுடைய சமுதாய தொண்டு அப்ப பாக்குறப்போ இவங்களுடைய இயற்பெயர் என்ன, எப்ப பிறந்தாங்க, என்னென்ன போராட்டங்கள் கலந்து கொண்டாங்க, இவங்க வந்து என்னென்ன கோட் பண்ணியிருக்காங்க, மேற்கோள்கள் குறித்து நம்ம படிக்கணும். அடுத்து தமிழகம் ஊரும் பேரும் தோற்றம் தொடர் பற்றிய செய்திகள் அப்படின்னு பாக்குறப்போ தமிழகம் ஊரும் பேரும் தோற்றம் தோற்றம் மாற்றம் செய்திகள் நமக்கு செவன்த் புக்கு ஓல்டு புக்ல இருக்கு. செவன்த் ஓல்டு புக்ல தான் தமிழகம் தோற்றம் மற்றும் மாற்றம் பற்றிய செய்திகள். அடுத்து பாக்குறப்போ உலகளாவிய தமிழர்கள் சிறப்பும் பெருமையும் தமிழ் பணியும் அப்படின்றப்ப இதுக்கு ஓல்டு நைன்த் புக்கு நம்ம படிக்கணும். அங்கதான் இருந்து கேள்விகள் இருக்கு. அடுத்து தமிழ் மொழியில் அறிவியல் சிந்தனைகள் தொடர்பான செய்திகள் அப்படின்னு பாக்குறப்போ இதுவும் நமக்கு ஓல்டு டென்த் தமிழ் புக்ல இருக்கு, நியூ புக்ல இல்ல. இப்ப தமிழர்களின் மகளிரின் சிறப்பு பாக்குறப்போ மூவலூர் ராமாமிர்தரும் டாக்டர் முத்துலட்சுமி அம்மையாரும் நைன்த் புக்ல நியூ புக்ல இருக்காங்க. வேலுநாச்சியார் தொடர்பான செய்திகள் சிக்ஸ்த் புக்ல இருக்கு. சாதனை மகளிர் அப்படின்னு பாக்குறப்போ டென்த் புக் நியூ புக்ல இருக்காங்க. விடுதலை போராட்டத்தில் தமிழக மகளிரின் பங்கு தில்லையாடி வள்ளியம்மை ஓல்டு நைன்த் புக்ல இருக்காங்க. ராணி மங்கம்மாள் ஓல்டு செவன்த் புக்ல இருக்காங்க. அன்னி பெசன்ட் ஓல்டு நைன்த் புக்ல இருக்காங்க. அடுத்து தமிழர் வணிகம், தொல்லியல் ஆய்வுகள், கடற்பயணங்கள் இதெல்லாமே நமக்கு தொல்லியல் ஆய்வுகள் ஆய்வு டென்த் பாடத்துல இருக்கு, ஓல்டு புக்ல. கடற்பயணங்கள் நைன்த் புக்ல இருக்கு. உணவே மருந்து, நோய் தீர்க்கும் மூலிகைகள் தொடர்பான செய்திகள் அப்படின்னு பார்க்குறப்போ இதுவும் நமக்கு ஓல்டு நைன்த் தமிழ் புக்கு. சமய புதுமை உணர்த்திய தாயுமானவர் சிக்ஸ்த் புக்கு நியூ புக்ல இருக்கிறாரு. ராமலிங்க அடிகளார் நமக்கு வந்து டென்த் புக்கு ஓல்டு புக்ல இருக்கிறாரு. திருவி கல்யாண சுந்தரனார் ஓல்டு நைன்த் புக்ல இருக்கிறாரு. இவங்களுடைய செய்திகள் மேற்கோள்கள். அடுத்து நூலகம் பற்றிய செய்திகள் அப்படின்னு பார்க்குறப்போ நியூ சிக்ஸ்த் தமிழ் புக்ல இருக்கு அண்டு ஓல்டு டென்த்து தமிழ் புக்ல இருக்கு. உரைநடை பொறுத்த வரைக்கும் இதுக்கு இருபத்தொரு தலைப்புகள் இருந்தாலும் இங்கிருந்து முப்பத்தி ஒரு கேள்விகள், அதாவது முப்பத்தி ஒண்ணுல இருந்து முப்பத்தி மூன்று கேள்விகள் வரைக்கும் கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ சிலபஸ் நம்ம டீகோட் பண்றப்போ எது எது எங்க எங்க இருக்குன்னு பார்த்துருக்கோம். அடுத்து நம்ம சப்ஜெக்ட்லாம் போகலாம். நன்றி.